என்ன சாரு போடுற? ஐயோ, ஒண்ணுமே புரியலையே. ஜாரு, நீ என்ன கேக்குற? யாருக்கு அவனா? யாரு? ஹாய்மா பிரியா. உன்னதான் கேட்டேன், நீ தான் சொல்லிட்ட பிஸின்னு சொல்றாரு ஜாரு. அப்படியா? நான் வந்து ஒரு எப்படி பார்த்தாலும் ஒரு ஒன் ஹவர் ஆக போகுது. இதில் ஹாஃப் அன் ஹவர் ஆகுது. இதுக்கு முன்னாடி தனியாக ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் லைவ் தனியாக போட்டேன். வேல்முருகன் சாப்பிட்டீங்களா? விடுகதை கேட்கவா? கேளுங்க ராஜா. ஆனால் கோச்சிக்காதீங்க, எனக்கு தெரிஞ்ச ஆன்சர் வரைக்கும் நான் சொல்கிறேன். நீங்கள் கேட்குறது நீங்கள் கேளுங்க, ஓகேவா? பிரியா என்ன சாப்பிட்ட பிரியா? உனக்கு ஹெல்த் எப்படி இருக்குது பிரியா? ஃபங்க்ஷன்லாம் எப்படி போச்சு? நல்லா போச்சா? யார் ஃபங்க்ஷன் தெரியாது, பட் நல்லா போச்சா? சந்தோஷ் என்ன தூங்கிட்டாரா? ஆளை காணோம். மியூட் பண்ணிட்டு பேசணுண்ணா. என்னது சாரு, கேட்கலையா அப்போ? ஓகே, இப்போ என்ன சாப்பிடல டுடே? இன்னும் சாப்பிடலையாவா? குட்டி வருவாங்க்கா. Okay okay okay. Actually Santhosh என்ன ஒர்க் பண்ணுறாரா, படிக்கிறாரா, என்ன பண்ணுறா? நீங்கள் ஏதோ சொன்னார், நான் மறந்தே போயிட்டேன். நீங்கள் வரும்போது எல்லாமே நான் அக்கா லைஃப் யார் நம்பவும் இல்லைக்கா. நான் எப்போ வேணா. ஐயா ஐயா, இவன் வாளுக்கு வை எல்லாமே நடு. அவன் டாடி, இவன் வாளுக்கு வையகமே நடுங்குமா. அவன் யாருன்னு கேட்டிருக்காங்க டாடி. உனக்கு ஏதாவது தெரியுமா டாடி? ம், இவ்வளோ பெரிய கேள்வி என்னை பார்த்து ஏன் கேட்டேன்னு கேட்குறேன் டாடி.
வாங்கப்பா தம்பி அவர்களே, எப்படி இருக்கீங்க சந்தோஷ்? ஆளை கண்ணு பார்த்தேன். எஸ்டர்டே கடலை சாப்பிட்டீங்க, அதான் கேட்டேன். என்ன கேட்டீங்க? என்னையா? அ க- ராஜா எனக்கு தெரியல ராஜா எஸ்டர்டே. ஓ அப்படியாம்மா, ஒர்க்கு. ஓகே. ஓ பரவாயில்ல, சிக்னல் வரல, சரியில்லை, நோட்டிஃபிகேஷன் காட்டல. சரிங்க. அப்படி ஆஞ்சநேயரா அது ஆன்சர்? ராஜா அக்கா நான் சென்னையில் தான் ஒர்க் பண்ணுறேன். அப்படியே தம்பி, ஓகேப்பா. சும்மா அக்கா ஸ்டோரி சொல்லவா? சரி சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், கேட்பேன் கேட்பேன். இப்போ தான் டீ குடிக்க போகிறேன் விஜய் நான் ஒன்று. அப்புறம் வந்து ராஜா அந்த ஆன்சர் கரெக்டாக சொல்லுங்க. அப்புறம் வந்து சந்தோஷ், ஆமாம் சந்தோஷ், ஆல்ரெடி எனக்கு கரண்ட் இல்லையா, ஸோ நான் வந்து நெட் லைவ் வந்துட்டு அப்புறம் க்ளோஸ் பண்ணிட்டு திருப்பி கரண்ட் வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்தேன். அப்புறம் வந்து இன்டர்வியூ எப்படி போச்சு உனக்கு? நல்லா போச்சா? ஏல் சிக்னல் இப்பயும் சிக்னல் ப்ராப்ளம் இருக்கா? அப்போ தப் விஜய் ஆன்சர் தப்பா விஜய்? இதெல்லாம் எங்கே புக்கில் படிக்கிறீங்களா இல்லை கூகுளில் ஏதாவது சர்ச் பண்ணி கேட்குறீங்களா? Sir come to store. Okay. சரி, இதெல்லாம் இவரெல்லாம் பிடிக்க முடியாது, ஸோ ஆட முடியல. இந்த சரி.